இரண்டாவது கால பூஜை. இந்த இரண்டாவது கால பூஜை காக்கும் இறைவனான விஷ்ணு பகவான் சிவபெருமானுக்கு செய்கிற பூஜை. இந்த காலத்துல பஞ்சாமிர்தத்தை கொண்டு அபிஷேகம் செஞ்சு அபிஷேகம் பண்ணிட்டு மஞ்சள் நிற வஸ்திரம் அணிவிக்கணும், அலங்காரம் செய்யணும், அர்ச்சனைகள் செஞ்சு நெய்வேத்தியமா இனிப்பு பாயாசம் படைச்சு நல்லெண்ணெய் தீபத்தோட இரண்டாவது கால பூஜை யஜூர்வேத பாராயணத்தோட நிறைவு பெறும். இந்த காலத்துல விரதமிருந்து பூஜித்தா தன தானிய சம்பத்துக்கள் சேரும். மூன்றாவது கால பூஜை. இந்த பூஜை சக்தியின் வடிவமான அம்பாள் சிவபெருமான நோக்கி செய்யற பூஜை. இந்த காலத்துல தேன் அபிஷேகம் செஞ்சு பச்சை கற்பூரம் மற்றும் வில்வ இலைகளை கொண்டு அலங்காரம் செஞ்சு சிகப்பு நிற வஸ்திரம் அணிவிச்சு ஜாதி மல்லி பூக்களை கொண்டு அர்ச்சனை செய்து எள் சாதம நிவேதனமா படைச்சு இலிப்ப எண்ணெய் தீபத்தோட சாம வேத பாராயணத்தோட இந்த மூன்றாம் கால பூஜை நிறைவு பெறும். இந்த காலத்திற்குரிய சிறப்பு என்னன்னா இத லிங்கோத்பவ காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காலத்துல தான் சிவபெருமான் அடிமுடி அறிய முடியாத அண்ணாமலையாராக லிங்கோத்பவ ரூபமாக நமக்கு காட்சி தந்தது. இந்த காலத்துல விரதமிருந்து பூஜிப்பதால் எந்தவித தீய சக்தியும் நம்மை அண்டாமல் இருக்க சக்தி தேவியின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும்.